ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆனா சேனா இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனாச்சேனா இப்ராஹிம் ராவுத்தர் விஜயகாந்தை வைத்து நிறைய படங்களை தயாரித்துள்ளார். பல படங்கள் நூறு நாட்கள் ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் தந்திருக்கின்றன. ஆனால் நாம் இங்கு காணவிருப்பது இப்ராஹிம் ராவுத்தர் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த படங்களை பற்றி தான். இப்பொழுது அந்த படங்களை பற்றி பார்ப்போம். முதலில் உழவன் மகன், ஆர் அரவிந்தராஜ் இயக்கிய படம். விஜயகாந்த், ராதிகா, ராதா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி நன்றாக ஓடி நல்ல வசூலும் செய்தது. மற்ற ஊர்களிலும் நன்றாகவே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் இப்ராஹிம் ராவுத்தருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பூந்தோட்ட காவல்காரன், ஏ செந்தில்நாதன் இயக்கிய படம். விஜயகாந்த், ராதிகா நடித்த படம். இந்த படம் எதிர்பாராமல் நல்ல வெற்றி பெற்றது. நூற்றி எழுபத்தைந்து நாட்களை கடந்து ஓடி வசூலில் சாதனை படைத்தது. திரையிட்ட எல்லா இடங்களிலுமே நன்றாகவே ஓடியது. இந்த படத்தின் மூலம் இப்ராஹிம் ராவுத்தருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து புலன் விசாரணை, ஆர் கே செல்வமணி இயக்கிய முதல் படம். விஜயகாந்த், ரூபினி நடித்த படம். இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமாக அமைந்தது. நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. திரையிட்ட பல இடங்களில் நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் ராவுத்தருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து கேப்டன் பிரபாகரன், ஆர் கே செல்வமணி இயக்கிய படம். விஜயகாந்த், ரூபினி நடித்த படம். இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் என்று எல்லோருக்குமே தெரியும். இருநூறு நாட்கள் வரை ஓடி ஒரு மெகா வசூல் சாதனை செய்தது. திரையிட்ட பல ஊர்களில் நூறு நாட்களை தாண்டி ஓடியது. இந்த படத்தின் மூலம் ராவுத்தருக்கு மிக அதிகமான லாபம் கிடைத்தது. மற்ற படங்கள் நன்றாக ஓடி வசூல் செய்திருந்த போதிலும் இந்த நான்கு படங்களுக்கு பிறகுதான் அந்த படங்களெல்லாம் வருகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.